Surah Al-Hijr.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். அலிஃப் லாம் ரா. நபியே, இவை வேதத்தினுடையவும் தெளிவான திருக்குர்ஆனுடையவுமான வேத வசனங்களாகும். தாங்களும் முஸ்லிம்களாக இருந்திருக்க வேண்டுமே என்று காபிர்கள் மறுமையில் பெரிதும் ஆசைப்படுவார்கள். இம்மையில் தம் விருப்பம் போல் புசித்துக் கொண்டும் சுகம் அனுபவித்துக் கொண்டும் இருக்க அவர்களை விட்டு விடுவீராக. அவர்களுடைய வீணான ஆசைகள் மறுமையிலிருந்தும் அவர்களை பராக்காக்கிவிட்டன. இதன் பலனை பின்னர் அவர்கள் நன்கு அறிந்து கொள்வார்கள். எந்த ஊர்வாசிகளையும் அவர்களுடைய பாவங்களின் காரணமாக அவர்களுக்கு என குறிப்பிட்ட கால தவணையில் அன்றி நாம் அழித்து விடுவதும் இல்லை. எந்த ஒரு சமுதாயமும் தனக்கு உரிய தவணைக்கு முந்தவும் மாட்டார்கள், பிந்தவும் மாட்டார்கள். நினைவூட்டும் வேதம் அருளப்பட்டதாக கூறுபவரே, நிச்சயமாக நீர் பைத்தியக்காரர்தாம் என்றும், நீர் உண்மையாளரில் ஒருவராக இருப்பின் நீர் எங்களிடத்தில் மலக்குகளை கொண்டு வந்திருக்க வேண்டாமா என்றும் கூறுகின்றனர். நாம் மலக்குகளை உண்மையான தக்க காரணத்தோடு அல்லாமல் இறக்குவதில்லை. அப்படி இறக்கப்படும் போது அந்நிராகரிப்பவர்கள் அவகாசம் கொடுக்கப்பட மாட்டார்கள். நிச்சயமாக நாம் தாம் நினைவூட்டும் இவ்வேதத்தை உம்மீது இறக்கி வைத்தோம். நிச்சயமாக நாமே அதன் பாதுகாவலனாகவும் இருக்கின்றோம். நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு முன்னால் முந்தைய பல கூட்டத்தாருக்கும் நம் தூதர்களை அனுப்பி வைத்தோம். ஆனால் அவர்களிடம் நம்முடைய தூதர்களில் எவர் வந்தாலும் அவர்களை அந்த மக்கள் ஏளனம் செய்யாமல் இருந்ததில்லை. இவ்வாறே நாம் குற்றவாளிகளின் உள்ளங்களில் இவ்விஷமத்தை புகுத்தி விடுகிறோம். அவர்கள் இவ்வேதத்தின் மீது ஈமான் கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு முன் இருந்தவர்களின் இந்நடைமுறையும் இறுதியில் அவர்கள் அழிவும் நிகழ்ந்தே வந்துள்ளன. இவர்களுக்காக நாம் வானத்திலிருந்து ஒரு வாயிலை திறந்துவிட்டு அவர்கள் அதில் நாள் முழுதும் தொடர்ந்து ஏறிக்கொண்டிருந்தாலும் நம் பார்வைகளெல்லாம் மயக்கப்பட்டு விட்டன. நாங்கள் சூனியம் செய்யப்பட்ட ஒரு கூட்டமாகிவிட்டோம் என்று நிச்சயமாக கூறுவார்கள். வானத்தில் பெரும் பெரும் கிரகங்களை நிச்சயமாக நாம் அமைத்து பார்ப்போருக்கு அவற்றை அலங்காரமாகவும் ஆக்கினோம். விரட்டப்பட்ட ஒவ்வொரு ஷைத்தானை விட்டும் நாம் அவற்றை பாதுகாத்தோம், திருட்டுத்தனமாக ஒட்டு கேட்கும் ஷைத்தான்களை தவிர. அப்போது பிரகாசமான தீப்பந்தம் அந்த ஷைத்தானை விரட்டி பின்பற்றும். பூமியை நாம் விரித்து அதில் உறுதியான அசையா மலைகளை நிலைப்படுத்தினோம். ஒவ்வொரு பொருளையும் அதற்கு உரிய அளவின்படி அதில் நாம் முளைப்பித்தோம். நாம் அதில் உங்களுக்கும் நீங்கள் எவருக்கு உணவளிக்கின்றவர்களாக இல்லையோ அவர்களுக்கும் வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை ஆக்கியுள்ளோம்.
ஒவ்வொரு பொருளுக்குமான பொக்கிஷங்கள் நம்மிடமே இருக்கின்றன. அவற்றை நாம் ஒரு குறிப்பிட்ட அளவுப்படி அல்லாமல் இறக்கி வைப்பதில்லை. இன்னும் காற்றுகளை சூழ்கொண்ட மேகங்களாக நாமே அனுப்புகிறோம். பின்னர் வானத்திலிருந்து நாம் மழை பொழிவித்து அதனை உங்களுக்கு நாம் புகட்டுகிறோம். நீங்கள் அதனை சேகரித்து வைப்பவர்களும் இல்லை. நிச்சயமாக நாமே உயிரும் கொடுக்கிறோம், நாமே மரிக்கவும் வைக்கின்றோம். மேலும் எல்லாவற்றிற்கும் வாரிசாக